அந்த குளிப்பாட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஜனாசா தொழுகை. ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? ஜனாசா தொழுகை என்ற ஒரு தொழுகையை தொழுவிக்க வேண்டும். இந்த ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு தொழுவலாம், யார் யாருக்கு தொழுவிக்க கூடாது என்பதை ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக்கிறணும். ஜனாசா தொழுகை என்பது யார் யாருக்கு தொழுவது? முஸ்லீமுக்கு தான் தொழுவிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாகவே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. மாக்கான லின்னபி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன வலவ் கான உலி குர்பா. இணை கற்பிக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் நெருங்கிய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது நபிக்கும் அனுமதி இல்லை, மூமின்களுக்கு அனுமதி இல்லை என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப ஜனாசா தொழுகை என்பது பாவ மன்னிப்பு கேட்கிறது. அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, இவருக்கு சொர்க்கத்தை கொடு, இவருடைய கபருடைய வேதனை லேசாக்கு, இதெல்லாம் யாரு கேட்க இயலும்? யாரு ஏக இறைவனை நம்பியவர்களாக மரணிக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கேட்க இயலும். பாவிகளா இருக்கலாம், தப்புகள் செஞ்சிருக்கலாம், ஆனால் எது இருந்தாவனு அல்லாஹ் ஒருத்தன் தான் வணக்கத்துக்குரியவன் நம்பி இருக்க வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரை நம்பி இருக்க வேண்டும், மறுமையை நம்பி இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று துன்யாவை கேட்கலாம். நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இந்த துன்யாவுடைய நலன்களை கேட்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் உலகத்துல கஷ்டப்படுறாரு, நம்ம கடனாளியா இருக்கிறாரு, நமக்கு அல்லாஹ் அவர் கடனை போக்கு, அவருக்கு செல்வத்தை கொடு, ஹிதாயத்தை கொடுன்னு கூட கேட்கலாம். எல்லாம் அவருக்கு நேர் வழியை காட்டு, அவருக்கு சரியான மார்க்கத்தை புரிய வை, அது கேட்கலாம். அதே மாதிரி துன்யாவுடைய பாக்கியங்களுக்காக என்ன செய்யலாம், அவருக்கு நம்மளும் துன்யாவுல நம்ம எப்படி அவருக்கு உதவி செய்யலாமோ அதே மாதிரி அல்லாஹ்வையும் உதவி செய்யுமாறு கேட்கலாம். எது கேட்க முடியாது? அல்லாஹ் வந்து எதை மன்னிக்க மாட்டேன்னு சொல்றானோ அந்த மன்னிப்பு கேட்க இயலாது, அவருக்கு மன்னிப்பு இல்லை. அல்லாஹ்வை நம்பாமல் மரணித்து விட்டாரேயானால், ஒரு இறைவன் என்பதை நம்பாமல் மரணித்து விட்டாரேயானால் அவருக்கு என்ன இல்லை, மன்னிப்பே கிடையாது. யாரும் கேட்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிபுக்காக வேண்டி கவலையிட்ட பொழுது கூட அவங்க அல்லாஹ் வந்து அதை கண்டிச்சு விட்டான். இப்ராஹிம் நபி அவங்க தகப்பனாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுறேன்னு வாக்களிச்சு கடைசியில் என்ன வாக்களிச்சு மன்னிப்பு கேட்டு விட்டாரு. அல்லாஹ் கண்டிக்கிறான், மாக்கான இஸ்திக்ஃபார் இப்ராஹிம் அலி அபி இல்லா மௌஇதத்தின் வஅதஹா இய்யாஹு ஃபலம்மா தபய்யன அன்னஹு அதுவுல் லில்லாஹி தபர்ரா மின்ஹு. இப்ராஹிம் தன்னுடைய தகப்பனாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டார். எப்ப கேட்டாரு? ஒரு வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் அல்லாஹ்ட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டு விட்டார். எப்ப அல்லாஹ்வுடைய எதிரி என்று தகப்பனார் அல்லாஹ்வுடைய எதிரி என்று தெரிய வந்ததோ அதிலிருந்து வாபஸ் வாங்கி கொண்டார், விலகி கொண்டார் அப்படின்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். அப்ப இப்ராஹிம் நபிக்கு பெத்த தகப்பனாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று இருந்தால் ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ள வேண்டியது, முஸ்லிமாக ஏகத்துவ கொள்கையை ஏற்காத யாரா இருந்தாலும் சரி அவங்களுடைய இதுல போய் கலந்து கொண்டு அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை கொடு, எதை கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணான்னு அதை கொடுன்னு கேட்கல. எதை கொடுப்பேன்னு அல்லாஹ் முடிவெடுத்து வச்சுக்கிறானோ அதுதான் கேட்க முடியும் அவன்கிட்ட. இது எனக்கு தர மாட்டேன்னு அவன் டிக்ளேர் பண்ணாலும் போய் கேட்டா அவனுக்கு கோவம் வரும். அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த ஏகத்துவ கொள்கையை, ஓரிரை கொள்கையை, தௌஹீதை, உண்மையான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக வேண்டி மறுமை நன்மைக்காக நம்ம என்ன செய்ய முடியாது, இறந்துட்டாங்கன்னு சொன்னா பிரார்த்திக்க முடியாது, அவங்களுக்கு ஜனாசா தொழுகை இல்லை.
இன்னும் சொல்ல போனா இது அப்துல்லாஹ் இப்னு உபை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாஃபிக்குகள் ஒரு கூட்டம் இருந்தாங்க. முனாஃபிக்குன்னா யாரு? சந்தர்ப்பவாதி, ரெட்டை வேஷம் போடுறவங்க. இங்க வந்துகிட்டு நாங்க உங்களை சேர்ந்தவங்கன்னு சொல்றது, அங்க போய்கிட்டு உங்களை சேர்ந்தவங்கன்னு சொல்றது, இங்க கிடைக்கக்கூடிய லாபங்களை அடைஞ்சு கொள்வது, அங்க கிடைக்கக்கூடிய லாபங்களை அடைந்து கொள்வது, இப்படியான இரட்டை வேடதாரிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிறைய பேர் இருந்தாங்க. இவங்களுக்கு முனாஃபிக்கு என்று பேர். ஆனால் இந்த முனாஃபிக்குகள் தங்களை வெளிப்படையாக முஸ்லிம் என்று அறிவித்துக் கொண்ட காரணத்தினால் அவங்க பள்ளிவாசலுக்கு வருவாங்க, தொழுகையில கலந்து கொள்வாங்க, போர்க்களத்துக்கு கூட போவாங்க, யுத்தத்துக்கு கூட அவங்களை கூட்டிட்டு போவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான தலைவர் யாருன்னு கேட்டா அப்துல்லாஹ் இப்னு உபை அப்படிங்கிறவர் தான் அதுக்கு முக்கியமான ஒரு லீடரா இருக்கிறார். ஆனா அவருடைய மகன் வந்து பக்கா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். பாப்பா வந்து டபுள் கேம் விளையாடுறவரா இருக்கிறாரு, மகன் என்ன இருக்கிறாரு, ஒரிஜினல் ஒழுங்கான ஒரு முஸ்லீமா வாழ்க்கை நடத்துறார். தகப்பனார் இறந்துட்டாருன்னு அவர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கெஞ்சுறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என் தகப்பனார் இறந்துட்டாங்க. ஆனா முனாஃபிக்கு என்பது நமக்கு கண்டுபிடிக்க இயலாதுங்க. அல்லாஹ்வுடைய ரசூல்ங்கிற முறையில சிலரை பத்தி அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான், அதனால அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. நம்ம ஒருத்தனை போய் முனாஃபிக்குன்னு சொல்ல முடியுமா? உள்ளத்தில் உள்ளது நமக்கு அறிய முடியாது. யார் முனாஃபிக் யார் முனாஃபிக் வெளிப்படையா நமக்கு தெரிஞ்சாதான் முடிவெடுக்க முடியும். அப்ப அந்த மகனார் வந்து கேட்டதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அவருக்கு ஜனாசா தொழுகை தொழுக போறாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து யாருக்கு போய் தொழுவுறிய, இவனுக்கா? உலகறிய நல்லா தெரியுது டபுள் கேம் விளையாடுறாள்னு சொல்லி இவர் தான் எல்லாத்துக்கும் சூத்திரதாரி, இவருக்கு போய் நீங்க தொழுவிப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பிடிச்சி ரொம்ப மறுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சேபனை பண்றாங்க. அப்ப அல்லாஹ் இன்னும் சொல்றான், இஸ்தக்ஃபிர் லஹும் அவ் லா தஸ்தக்ஃபிர் லஹும் in தஸ்தக்ஃபிர் லஹும் 70 மர்ரா ஃபலன் யக்ஃபிர் அல்லாஹு அலைஹி. நீங்க அவருக்கு மன்னிப்பு தேடுங்க, மன்னிப்பு தேடாம போங்க, 70 தடவை மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டாங்களாம், அவனுக்கு போய் நீங்க தொழுகைக்கு போறீங்களா என்றெல்லாம் கடுமையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுக்கிறாங்க. இருந்தாலும் அந்த இறக்க குணத்துல போய் ரசூலுல்லாஹ் போய் என்ன செஞ்சிட்டாங்க, அவருக்கு தொழுவிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் உமருக்கு சாதகமாகவும் ரசூலுல்லாஹ்வை கண்டிச்சு ஒரு வசனம் இறங்குது. என்ன வசனம்? வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதா வலா தக்கும் அலா கப்ரிஹி. அவர்களிலே யார் ரெண்டு வேஷம் போட்டு நடித்தார்களோ அவர்களில் யாருக்கும் நீ தொழுகை நடத்தக்கூடாது, இனிமேல் அவருடைய கபர்ல கூட போய் நிற்க கூடாது என்று அல்லாஹ் கடுமையான ஒரு வசனத்தை அருளுகிறான். இது புகாரில் 1269வது hadees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஏற்கனவே ரசூலுல்லாஹ் செஞ்சதை கூட அல்லாஹ் என்ன செஞ்சான், இதுதான் கடைசியா இருக்கணும், இனிமேல் இந்த மாதிரி வர வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி மறுத்துட்டான். அதனால நம்ம வந்து ஏக இறைவனை நம்பாத யாருக்காக வேண்டியும் ஜனாசா தொழுகை தொழக்கூடாது. இது ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும்.